எடுத்த காரியத்தை அல்லது எடுத்த முடிவை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்காத சிம்மராசி அன்பர்களே, இந்த மாதம் போன மாதம் ஐப்பசி மாதத்தை விட இந்த கார்த்திகை மாதத்தில் நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்க போகுது. குடும்பத்திலிருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் சுமூகமான ஒரு தீர்வுக்கு வரும். வாழ்க்கை துணையுடன் வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், உங்களுக்கான ஒரு பொறுப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயம் நீங்கள் சின்ன விஷயம் செய்தால் கூட அதில் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். கிட்டத்தட்ட நிறைய நாட்கள், அதாவது நம்மளுடைய அந்த ஜனவரி மாதத்திலேருந்து நீங்கள் எடுத்துக்கொண்ட ஒரு ஸ்ரத்தை, ஒரு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இந்த மாதம் வெற்றி பெறும். நீண்ட நாட்களாக மனதில் போட்டு போட்டு வைத்திருந்த திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதே வேளையில் குடும்பத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் வாக்கு கொடுப்பதற்கு முன் யோசித்து கொடுக்கவும். சகோதர சகோதரிகளுடன் சில பிணக்குகள், சின்ன சின்ன நெருடல்கள் ஏற்படலாம். புதிதாக வீடு, மனை, வாகனம் ஆகியவற்றை வாங்குவதற்கு இருந்து வந்த தடைகள் நீங்கும். பணப்பிரச்சனை, இந்த பணப்பிரச்சனை ரொம்ப பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு இருக்கு. இந்த பணப்பிரச்சனை வந்து இந்த மாதம் வந்து ஓரளவு நிவர்த்தியாகும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் வருவதற்கான சூழல், எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வருவதற்கான ஒரு நல்ல அமைப்பு இந்த மாதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தாயார் தாய் வழி உறவினர்களுடன் வந்த மனக்கசப்புகள் அடியோடு மாறும். தொழில் துறையினரை பொறுத்தவரை மற்றும் உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை இந்த மாதம் சிறப்பானது ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கிறது. எப்படி சிறப்பானது ஒரு மாதமாக இருக்கிறது அப்படின்னா, உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை உங்களுடைய ராசிநாதன் சூரியன், சனி, புதன் ஆகியோர் பார்க்க குரு பகவானும் தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். தொழிலை பொறுத்தவரை நீங்க போட்டு வைத்திருந்த எல்லா திட்டங்களும் நல்லபடியாக நிறைவேறும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அலுவலகத்துல மேலிடத்துடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். அரசாங்க ரீதியிலான அனுகூலம் கிடைக்கும். மேலிடம் உங்கள் மீது கனிவான பார்வை கொள்ளும். இந்த ராசியில் பிறந்த கலைத்துறையினருக்கு இம்மாதம் மறக்க முடியாத ஒரு மாதமாக இருக்க போகிறது. அதில் முக்கியமாக இந்த கலைத்துறையினரை பொறுத்தவரை இந்த டெக்னீஷியன்கள், அதாவது வந்து டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட துறையினருக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்ல மாதம். நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். இந்த ராசியில் பிறந்த அரசியல் துறையினருக்கு இந்த மாதம் ஆரோக்கிய மேம்பாடு உண்டு. ஆரோக்கியம் சிறப்படையும்.
அது மாதிரி வந்து உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் அனைவரும் விலகி விடுவார்கள். எதிரிகள் அனைவரும் உதிரிகளாவார்கள். இந்த ராசியில் பிறந்த மாணவ கண்மணிகளை பொறுத்தவரை நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் நல்லபடியாக கிடைக்கும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தோம்னா, திங்கட்கிழமை தோறும் வரக்கூடிய கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் சிவன் கோவிலில் நிகழக்கூடிய அபிஷேகத்திற்கு இளநீர் அபிஷேகம் செய்யுங்கள். இந்த இளநீர் அபிஷேகம் நீங்கள் செய்ய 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 உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் கொஞ்சம் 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 கொஞ்சமாக விலகும். அது ஒரு நல்ல பரிகாரம். இந்த மனக்குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். அந்த இளநீர் அபிஷேகம் கொடுக்கறதோட மட்டுமில்ல, அந்த அபிஷேகத்தை போய் பாருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பரிகாரமாக அது உங்களுக்கு அமையும். அதே மாதிரி சிம்மராசியில் பிறந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களை பொறுத்தவரை லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை வணங்குங்கள். லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியை தியானம் செய்யுங்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட ஹோரைகளை பொறுத்தவரை இந்த மாதம் வந்து சூரியன், செவ்வாய், குரு அதிர்ஷ்ட ஹோரைகளாக இருக்கும். அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்று, மூன்று, ஒன்பது ஆகிய எண்கள் மிக மிக அதிர்ஷ்டமான எண்கள். நன்றி, வணக்கம்.